கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை துவாதசி. மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை திரையோதசி. இன்று முழுவதும் ஹஸ்த நட்சத்திரம். தியாகியம் பூஜ்ஜியம் ஆறு புள்ளி நான்கு எட்டு நாளிகைக்கு அமிர்த யோகம், நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஏழு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று பரசும பரசுராம துவாதசி. இன்று திண்டுக்கல் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர் புறப்பாடு. மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் ரதோற்சவம். இன்று சப்தாவரணம். இன்று ஆறுமுகமங்கலம் ஆயிரத்தி ஒன்று விநாயகர் ரதம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். இன்று முழுவதும் சதய நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை நாற்பத்தி ஒன்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் ஜெயம், ரிஷபம் தாமதம், மிதுனம் எதிர்ப்பு, கடகம் உற்சாகம், சிம்மம் சினம், கன்னி உற்சாகம், துலாம் அச்சம், விருச்சகம் களிப்பு, தனுசு லாபம், மகரம் நிம்மதி, கும்பம் பகை, மீனம் புகழ்.